தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பா 1000 இல்லறவியல் 22வது அதிகாரம் ஒப்புரவறிதல் 217வது குறள். மருந்தாகித் தப்பா மரத்தாற்றால் செல்வம் பெருந்தகை யான்கண் படின். இந்த குறளின் விளக்கம்: செல்வமானது பெரும் தகுதி உடையவனிடம் சேர்தல் பிணி தீர்க்கும் மருந்தாகி பயன் தரத் தவறாத மருந்து மரம் போல எப்போதும் பயன் தருவதாகும். அதாவது ஒரு செல்வம் ஒரு பெரும் தகுதியுடைய ஒப்புரவாளன், பேரறிவாளன், பெரிய உதவி செய்யும் ஒரு சமூக உதவி செய்யும் ஒருவராக இருக்க ஒரு ஒப்புரவாளனிடம் சேரும் செல்வமானது அதை எதோட ஒப்பிடுறார்னா, ஒரு மருந்து மரம் அந்த மரத்தோட வேர், பட்டை, இலை, பூ, காய் அனைத்தும் மருந்தாக இந்த மக்களுக்கு பயன்படும். அதே போல் ஒரு ஒப்புரவாளனிடம் இருக்கும் பணமானது, செல்வமானது எல்லாருக்கும் பயன்படும். ஒரு மருந்து மரம் எல்லா வகையிலையும் எல்லாத்துக்கும் பயன்படுற மாதிரி ஒரு ஒப்புரவாளனிடம் இருக்கும் பெரும் தகுதியுடைய ஒருத்தரோட பணம் எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் பயன் தரக்கூடிய செல்வமாக அவரோட செல்வம் இருக்குமா. ஒப்புரவாகிய பெரும் தகைமை உடையவனிடத்து செல்வம் சேர்ந்தால் அது எல்லா உறுப்புகளுக்கும் மருந்தாகி பயன்பட தவறாத மரம் போன்றது. பெரும் பண்பாளனிடம் சேரும் செல்வம் எல்லா உறுப்புகளாலும் மருந்தாகி பயன்படுத்துவதிலிருந்து தப்பாத மரம் போல பொதுவாகும். ஒரு மருந்து மரம் எல்லா உறுப்புகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் நிவாரணம் தர்ற ஒரு மருந்தாக பயன்படும். அந்த மரத்தோட அனைத்து பகுதிகளும் எல்லா உறுப்புகளுக்கும் ஒரு நிவாரணம் செய்கிற மருந்தாக பயன்படுற மாதிரி ஒரு சமூக நோக்கமுள்ள ஒரு ஒப்புரவாளனிடம் இருக்கும் செல்வம் எல்லாத்துக்கும் எல்லா நேரத்திலையும் பயன்படும். பிறருக்கு உதவிடும் பெருந்தன்மையாம் ஒப்புரவு உடையவனிடம் செல்வம் சேருதல் அது ஒரு நல்ல மரத்தின் எல்லா உறுப்புகளும் மருந்தாக பயன்படுவது போன்றதாகும்.